இந்த நக்கல் தான வேணான்றது நான் எங்க உங்களை நக்கல் பண்ணு தண்ணி பிடிக்க சொன்னா போய் பெட்ல குப்பரை பத்துட்டு புது என்வைரன்மென்ட் சார் இந்த மாதிரி நான் ஐயோ தெரியாம சொன்னா ஐயோ சாரி சார் நீங்க பழங்க சார் இன்னும் டைம் இருக்கு இல்லையா அதெல்லாம் இல்லையே இல்லையா இருக்குடா இருக்குடா எங்கடா இருக்கு பழங்க

ஒரிஜினலாவே இருந்துச்சு சார் அப்படியா அப்படியா ஆமா ரொம்ப சந்தோஷம் ஹேராயிந்தி பத்தலி ஹேப்பி ஹேப்பி ஸ்கிரிப்டே இல்ல சார் ரியாலிட்டியாவே உள்ளுக்குள்ள வர்றோம் எந்த காண்டாக்ட்டும் இல்ல ஏய் பயங்கரமான ஆள் ராணிங்க இந்த எல்லா விஷயத்துக்குமே தட்டுப்பாடு இப்ப கா பக்கெட்லயே குளிக்கிறோம் சார் ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு யுகம் மாதிரி இருக்கு சார் கஷ்டமா இருக்கு சார் நான் முன்னாடி தப்பா நினைச்சேன் சார் பதினோரு மணி ஆனா ஜூஸ் வரும்னு வாய்ப்பு இல்ல ராஜா வாய்ப்பு